தமிழும் சேதும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினச்சா இந்த கதைக்கு லைக் பண்ணிக்கோங்க. சின்ன மர்மம் சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வராங்க சேதும் அவங்களும். அப்போ வரும்போது செல்லப்பாண்டி நம்ம ராஜாங்கம் காலில் வந்து விழுறாரு. ஐயா, என் பொண்ணு பொய்யே சொல்ல மாட்டாயா, சின்ன வயசுலேருந்து பொய்யே அவளுக்கு சொல்ல தெரியாதியா, நானும் அவளும் சொல்லி தானையா செஞ்சிட்டா, அந்த பொண்ணு வந்து தங்கமான பொண்ணுயா, என் பொண்ணை நீங்கள் ஏற்றுக்குங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ராஜாங்கத்திட்ட. சொன்னோன்னே ராஜாங்கம், ஏய் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, டைவர்ஸுக்கு தான் அப்ளை பண்ணியாச்சு, வட் அது இது வந்தாச்சு, இனிமேல் நாங்கள் அதை பற்றி எதுவும் பேச தயாராக இல்லை, நீ வந்து எதுனாலும் சரி உன் மவட்ட போய் பேசு, ஏன் பொய் சொன்னேன்னு, நீ பொய் சொன்னால் அவள் சொல்லியிருக்காள்ல, அப்போனா வீட்டில் இருக்கவங்க இவ்வளோ பெரியவங்க இருக்கோம், அத்தனை பேரும் அதை மதிச்சிருந்தா சொல்லியிருப்பாளா? ஐயா அது அவ சொல்லலையா, நாங்களும் செல்வியும் பார்த்த வேலை தான்யா, மன்னிச்சுக்கோங்கய்யா மன்னிச்சுக்கோங்கய்யான்னு செல்லப்பாண்டி கேட்கவும் ராஜாங்கத்துக்கு பக்கத்தில் இருக்க சேதுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னய்யா உன் பொண்ணுக்கு ஏன்ட்டு பேசிக்கிட்டு இருக்க, உன் பொண்ணு எங்கள் எந்த அளவுக்கு உன் பொண்ணு மேலே நான் நம்பிக்கை வச்சுருந்தேன் தெரியுமா, அவள் அத்தனையும் உடைச்சிட்டா, அவள் அது இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே வரதா, அது இந்த ஜென்மத்தில் நடக்காது, நீ ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லவும் செல்லப்பாண்டி விடவே மாட்டேக்காங்க ராஜாங்க காலை. உடனே அங்கே இருக்க போலீஸை நம்ம சேது கூப்பிட்டு வராரு. வந்தோடனே ஐயா இவரை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும் வெளியே பற்றி விட்டுருந்தாங்க. அப்பச்சி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரிக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சைடில் நம்ம தாமரைக்கும் இவங்களுக்கும் இருக்குது எவ்வளோ ஆனந்தமாக இருக்குன்னா, செல்லப்பாண்டி காலை இவ்வளோ வரைக்கும் வச்சாச்சு, இதை ஃபோன் போட்டு சொல்லணும்டி அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. யார்கிட்டனா தமிழ்கிட்ட. என்ன தமிழ், நீ இங்கே டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டாங்களாம்மா, ரொம்ப வருத்தமாக இருக்குமா அப்படின்னு ஈஸ்வரி ஃபோன் போட்டு சொல்கிறாங்க தமிழ்கிட்ட. அதை பற்றி பேசாதீங்க அத்தை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்றைக்கி தான் நான் காலேஜ் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, நான் அதை பற்றி தான் இப்போ கவனம் செலுத்திகிட்டு இருக்கேன், வீட்டில் உள்ள சிந்தனையை பற்றி நான் யோசிக்கவே இல்லை, நீங்கள் என்னை பற்றி எதுவும் நினச்சி கவலைப்படாதீங்க, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டுதேன், சேது வந்து எனக்கும் அவருக்கும் மூலம் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்ட தமிழ் சொல்கிறாங்க, நான் செஞ்ச தப்பு தான், ஆனால் எனக்கு என்னையை பார்த்து இப்படி தவறான ஒரு வார்த்தையை அவர் சேது பயன்படுத்தினார்ல, அதை வந்து நான் எந்த அளவுக்கு ஏற்றுக்கிட்டேன், கட்டின மனைவிட்ட பேசக்கூடிய வார்த்தை அவர் சொல்லலை, ஆனால் கண்டிப்பாக அவர் கூட நான் சேர்ந்து வாழறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க நம்ம தமிழ். இதை கேட்ட ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாண்டி, நீ எப்படிடி இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலும் நான் விட்டுருவனா அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நீ பார்த்துக்கோ, நான் பிறகு பேசுகிறேன், நீ இவ வந்து டாக்டருக்கு இப்போ சீட்டு வாங்கி போயிட்டாலம்மா, எடி நீ என்னடி நீ பேசுகிற, நான் அங்கே வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சுருக்கேன், இவா எந்த அளவுக்கும் இந்த வீட்டுக்குள்ளே வரவிடாமல் என்ன பிளான் உண்டோ அத்தனையும் போட்டுட்ருக்கேன்டி. என்னம்மா சொல்கிற? ஆமாண்டி, இவா காலேஜில் படிக்கிறா, அங்குள்ள பசங்கிட்ட பழக்கம் இருக்குன்னு சொல்லி இல்லாதையும் பொல்லாதையும் சொல்ல வைக்கிறதுக்கு அங்கே ஒரு ஆளை ரெடி பண்ணியிருக்கேன்டி, இது அவளுக்கே தெரியாது, அவளை பழி வாங்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. இதை கேட்ட தாமரைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.